நான் எப்படி இந்த கருத்தில் வேறுபட்டுன்னு எப்போ சொன்னேன் கருத்து உடன்பாடு இருந்ததுனால தான் அந்த படத்தில் இருக்கேன் சாதிய மத மோதல்கள் நீங்கணும் மனுஷனை மனுஷன் நேசிக்கணும் கடவுள் இருக்கு இல்லை அப்படின்ற மாபெரும் விவாதத்தை தாண்டி அனைத்து மனிதர்களும் வந்து தாயின் வீட்டிலிருந்து பிறந்தவங்க எல்லோரும் சமன்ற கருத்தியில் நான் பின்பற்ற வேண்டாம் அப்படி இருக்கும் பொழுது அந்த கருத்துக்கு யார் அந்த கருத்தை ஒட்டி திரைப்படங்கள் எடுக்கிறாங்களோ அவங்களோட பக்கம் நிற்கிறது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன் அதனால் நான் ஒத்து தான் போகிறேன் நீங்கள் கேட்பது போல் சின்ன சின்ன விமர்சனங்கள் இந்த படங்களுக்கு வரலாம் கடவுளுக்கே விமர்சனம் இருக்குது இருக்காரா இல்லையான்ற கேள்வி இருக்குது இருந்தால் நேரில் வர சொல்லுன்னு இருக்குது அதுபோல் படம் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின கடவுளுக்கே விமர்சனம் இருக்கும்போது ஒரு திரைப்படத்துக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்கவே இருக்காது அதனால் அதெல்லாம் வரும் அதை கடந்துட்டு இயக்குனர் சொன்னது மாதிரி விமர்சனம் அதிகமாக இருக்கா வரவேற்பு அதிகமாக இருக்கான்னு தான் பார்க்கணும் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு இங்க சொல்லிட்டாரு எலெக்ஷன் அரசியல் நானா குழந்தை அரசியல் தான் இருக்கேன்

கவிதத்தோட முடிச்சிருவோம் நம்ம ஏன்னா திருப்பி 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 அதே ஒரு இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் போனால் இதே கவிதம் வரும் அது வேண்டாம் ஏன்னா இவ்வளோ பேர் கொண்டாடும் போது நம்ம ஒரு பத்து பேர் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு எதோ ஒன்று அது நம்ம திருப்பி திருப்பி போகும்போது இன்னும் அபோஷனாகும் அது வேண்டாம் மறந்து பண்ணுற அவங்கள மறந்துடுவோம் நம்ம தானே வருவாங்க திரும்பி அவ்வளோதான் முடிஞ்சு அவர் வந்து விக்ரம் இவர் துரு விக்ரம் அவ்வளவுதான் ஏன்னா அவருக்கு ஒரு தனி குவாலிட்டி இருக்கு இவருக்குன்னு தனி ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இல்லையா அவர் அப்பா பையனாக இருந்தால் கூட தனி மனிதர்கள் தானே தனி உணர்வு இருக்கு இல்லை ரொம்ப நல்லா இருக்கு அவர் இன்னும் அவருக்கு இப்போதான் ஆரம்பிக்கிறாரு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது கண்டிப்பாக பெரிய நடிகர் அவர் ஜனவரியில் ஜனவரியில் சொல்றேன் நான்